Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 3வது மாதமான ஆணி மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அப்படி என்ன ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாளில் 2 சிறப்புகளானது வருது. இந்த மாதிரி வருவது ரொம்ப ரேரான ஒரு விஷயம். அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு நாளை மட்டும் நாளை நாள் மிஸ் பண்ணக்கூடாது. அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை நாளை மிஸ் பண்ணக்கூடாது. நாளை ஒரே நாளில் அப்படி என்ன 2 சிறப்புன்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வந்திருக்கு. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை விரதமும் வந்திருக்கு. ஸோ ஒரே நாளில் 2 சிறப்பு இதுதாங்க. இந்த சிறப்பான நாளைய செவ்வாய்க்கிழமையில் பணவரவு அதிகரிக்க ஏகாதேசியில் நாம் என்ன மந்திரம் சொல்லி பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அப்புறம் கார்த்திகை விரதத்தில் முருகனை என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ ஒரே வீடியோவில் 2 முக்கியமான தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நாளை நாள் பணவரவு அதிகரிக்க என்ன பண்ணுங்கிறதையும் தெரிஞ்சு அதை பண்ணுங்கள். அப்புறம் முருகன் கிட்ட வேண்டி குழந்தை வரம் எப்படி பெறணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு அதையும் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஏகாதேசி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஏகாதேசி மந்திரம் இதுதாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தெளிவாக நான் சொல்கிறத நோட் பண்ணி அதை அப்படியே வந்து சொல்லுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பொதுவாக ஒவ்வொரு தெய்வங்களுடைய வழிபாடுகளில் திதிகளில் முக்கிய பங்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கடவுள்கள் வகிக்கிறாங்க. இந்த திதிகளை கணக்கில் கொண்டு நம்மளுடைய அனைத்து வழிபாடு முறைகளும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணக்கிடப்படுகிறது. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த ஏகாதேசி திதி. ஏகாதேசி என்பது 11 என்ற எண்ணை குறிக்கிறது. அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 11வது நாள் வளர்பிறை ஏகாதேசியாகவும், பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 11வது நாள் தேய்பிறை ஏகாதசி திதியாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. மேலும் இந்த ஏகாதசி திதியானது பெருமாளுக்கு உரியது. பெருமாளை வழிபடுபவர்கள் இந்த ஏகாதசி திதியில் விரதம் இருந்து வழிபாடு செய்து அனைத்து செல்வ நலன்களையும் பெறுவதோடு பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு இது வந்து இந்த விரதத்துக்கு சொல்லப்படுது. அப்படியான ஏகாதசி திதியில் நம்மளுடைய செல்வம் வளம் அதிகரிக்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே வந்து நமக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். பணவரவிற்கு நாளைய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய இந்த ஏகாதசி என்று சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரம் எப்படி சொல்லும் அப்படிங்கிறத இப்போ விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி திதியான நாளை நாள் விரதம் இருப்பவங்க காலையில் எழுந்து குளித்து முடித்து விரதத்தை தொடங்கி விட வேண்டும். இப்படி நாளை நாள் விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் இரவே உணவை தவிர்த்து விடுவது நல்லது. அதாவது இன்றைய திங்கட்கிழமையிலிருந்து உணவை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த விரதம் அப்படி இருக்க முடியாதவங்க எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எளிமையாக உணவை வந்து உப்பில்லாமல் எடுத்து விரதம் இருக்கிற மாதிரி இருக்கலாம். அடுத்து நாளை தினத்தில் காலையில் பெருமாள் படத்தை துடைத்து காலையிலேயே குளித்து முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து துளசி இலைகளில் வந்து மாலை கட்டி போட்டு பெருமாளுக்கு அழகுபடுத்துங்க. மகாலட்சுமி தாயார் படம் இருப்பின் அவருக்கும் இதே போன்று செய்திடுங்க. இதேபோல் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக நாளை நாள் பானகம் கரைத்து வைத்து வழிபாடு வந்து தீபமேற்றி செய்யணும். இது அவருக்கு மிகவும் உகந்த நெய்வேத்தியம். அதனால் பானகம் வந்து ரெடி பண்ணுங்க. அடுத்து பெருமாள் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஒன்றை அகல் விளக்கில் ஏற்றி வைத்து விடுங்க. இப்போது இந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய பண தேவைகள், பண பிரச்சனைகள் மட்டுமின்றி உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்று பெருமாளை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அத்தோடு கீழ் வரக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லுங்க. ஸோ இப்போ தான் மந்திரம் சொல்ல போகிறேன். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், இதுதான் மந்திரம். திரும்பவும் மந்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு ஹரி ஓம், இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை பூஜை நடக்கக்கூடிய டைமில் 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க 11 முறையாவது மந்திரம் சொல்லுங்கள். அதன் பிறகு பூஜை வந்து நிறைவு செய்து நைவேத்தியமாக வைத்த பானகத்தை அருந்தி நாளை நாள் முழுவதும் இந்த விரதத்தை வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. இத்தோடு நாளை நாள் முழுவதும் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க, தப்பு இல்லை. இந்த மந்திரத்தை வாகனங்களில் பயணம் செய்யும் போது சொல்லக்கூடாது. அதே போல் பெண்கள் மாதவிலக்கான நேரமாக இருந்தாலும் நாளை நாள் சொல்லக்கூடாது. இதை தவிர்த்து மற்ற நேரங்களில் எங்கிருந்தாலும் பெருமாளை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை நாளை நாள் சொல்லலாம். நாளை தினம் இந்த ஒரு மந்திர நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது பெருமாளுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அது மட்டுமின்றி மகாலட்சுமி தாயாரோடு நம் இல்லம் தேடி வந்து நம்மளுடைய பணப்பிரச்சனை தீர்த்து செல்வ வளத்தோடு வாழ வைப்பார் என்று சொல்லப்படுது. இந்த வழிபாட்டில் நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை தினம் இந்த மந்திர வழிபாட்டு முறையை செய்து பலனடைங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பலனடைங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் பெருமாளுடைய பரிகாரம் நாளை நாள் பணவரவுக்கு என்ன பண்ணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக சகல விதமான பிரச்சனைகளும் தீர, நோய் தீர நாளை நாள் முருகனுக்கு உகந்த மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அந்த மந்திரத்தையும் வந்து இப்போ தெரிஞ்சுக்குங்க.
நோய் தீர முருகனை நினைத்து இந்த மந்திரம் நாளை நாள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தினால நோய்கள் வந்து தீரும். நாளை ஒரே நாளில் 2 சிறப்பு இருக்கிறது எவ்வளோ பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவுக்கு உகந்த மந்திரமும் இருக்குது, நோய் தீர மந்திரமும் இருக்குது. இப்போ நோய் தீர மந்திரம் வந்து சொல்ல போகிறேன், அது என்ன மந்திரங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் நோய் இல்லாத வீடே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு வீட்லேயும் யாரேனும் ஒருவர் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் உடையவர்களாக இருக்கிறாங்க. இது உண்மையிலே கடுமையான காலகட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். எப்போதும் வீட்டில் ஒருவர் உடல்நிலை குறைபாடோடு இருந்தால் அந்த வீட்டில் நிம்மதி எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. சில நோய்கள் இன்றைய காலகட்டத்தில் தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளும்படி ஆகிவிட்டது. இன்னும் சிலருக்கு தீராத வியாதிகளால் தொடர்ந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிற மாதிரி நிலையும் இருக்குது. இதற்கு எத்தனை சிகிச்சை எடுத்தும் சரியாகாமையும் இருக்குது. இன்னும் சிலருக்கு எதனால் இந்த வியாதி வந்தது என்று தெரியாமல் துன்பப்படுறாங்க. இப்படியானவர்களுக்கு அருமருந்து தான் இந்த மந்திரம். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தீராத நோய் தீர அந்த மந்திரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாம் எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு நேரம் காலம் பார்த்து செய்வது மிக மிக அவசியம். ஒரு நோய்க்கு நாம் மருந்து எடுத்துக்கொள்ளும் போதும் சரி, சிகிச்சை செல்லும் போதும் சரி, நாம் அதற்கான நேரம் காலம் பார்த்து தான் செய்ய வேண்டும். சில நாட்களில் நாம் செய்யக்கூடிய சிகிச்சை உடனே நல்ல பலனை தரும். சில நாட்கள் செய்யக்கூடிய சிகிச்சை வெகு நாட்களாக எடுத்துக்கொண்ட மாதிரிக்கு அப்புறம் பலன் கிடைக்கும். இது நோய்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்வில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் இந்த நாள் கிழமை பார்க்கறது பொருந்தும். அந்த வகையில் நம்ம எந்த ஒரு சிகிச்சை தொடங்கும் போது சில மந்திரங்களை சொன்ன பிறகு துவங்கினால் விரைவில் குணமடையும் என்று சொல்லப்படுது. இப்போ அந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன், அது என்னங்கிறத நோட் பண்ணி இந்த மந்திரத்தை நாளை நாள் முருகனை நினைத்து மாலை 6லிருந்து 6:45க்குள்ளே அந்த 15 நிமிடத்தில் சொல்லணும். ஸோ என்ன மந்திரம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. ஓம் நமோ பகவதா வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச சதய சர்வ அமய விநாயசனாய தட்சுலாக்ஷநாதய மகாவிஷ்ணுவே நமக. இந்த ஒரு மந்திரத்தை தான் நாளை நாள் முருகப்படத்துக்கு முன்னாடி நின்று சொல்லணும். இந்த மந்திரத்தை நாளை நாள் நாம் சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சிகிச்சைக்கு மருத்துவமனைக்கெல்லாம் போகும்போது கண்டிப்பாக இந்த மந்திரம் நமக்கு எப்பேற்பட்ட நோயும் விரைவில் குணமாக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். குறிப்பாக ஏதேனும் நாளை நாள் பர்டிகுலராக ஒரு டெஸ்ட் எடுக்கணுன்னா கூட இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு டெஸ்ட் எடுத்து பாருங்கள். எல்லாமே விரைவில் முடிந்து குணமாகும். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனைக்கு செல்லும்போது இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு செஞ்சிங்கன்னா பிரசவம் கூட சுலபமாக முடியுமா, அதிக சிரமம் இருக்காது என்றெல்லாம் இந்த மந்திரத்துக்கு சொல்லப்படுது. அதனால் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறவங்க நாளை ஒரு நாள் இந்த மந்திரத்தை முருகனுக்கு முன்னாடி சொல்லி பாருங்கள், நிச்சயமாக தலையெழுத்து மாறும். ஸோ இந்த வீடியோவில் ஒரே நாளில் 2 சிறப்பு இருக்கிறதுனால இந்த 2 சிறப்பான பரிகாரம் வந்து சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில்.
இந்த இரண்டு சிறப்பான பரிகாரமும் கண்டிப்பாக இப்போ எல்லாருக்கும் தேவையானதாக இருந்திருக்கும். ஸோ தேவையானதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க நாளை நாளுக்கு. இந்த கண்டென்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த உடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சிறப்புகளுக்கு ஏற்ப இந்த ரெண்டு மந்திரத்தை சொல்லி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.